கேமரூன் கிரீனுக்காக இருபது கோடி வரை செலவழிக்க தயாராகும் சென்னை சூப்பர் கிங்ஸ்! இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஐபிஎல் மினி ஏலம் இன்று செவ்வாய்க்கிழமை அபுதாபியில் நடைபெறவுள்ளது. இந்த ஏலத்தில் முன்னாள் ஆர்சிபி வீரரும் ஆஸ்திரேலிய ஆல்ரவுண்டருமான கேமரூன் கிரீன் அதிக விலை போகக்கூடிய வீரராக பார்க்கப்படுகிறார். அவரை வாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரூபாய் இருபது கோடி வரை செலவு செய்ய தயாராக இருக்கும் என்ற கணிப்புகள் எழுந்துள்ளன. மும்பை இந்தியன்ஸ் மற்றும் ஆர்சிபி அணிகளுக்காக ஏற்கனவே விளையாடியுள்ள கேமரூன் கிரீன் முதுகு பகுதியில் ஏற்பட்ட காயம் காரணமாக கடந்த சீசனில் விளையாடவில்லை. தற்போது அவர் இரண்டு கோடி ரூபாய் அடிப்படை விலையில் ஏலத்திற்கு திரும்பியுள்ளார். ஏலத்திற்கு முன்னோட்டமாக ஜியோ ஹாட்ஸ்டார் நடத்திய ஒரு மாதிரி ஏலத்தில் மாக் ஆக்ஷனில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சார்பாக பங்கேற்ற ராபின் உத்தப்பா கேமரூன் கிரீனை என்ன விலை கொடுத்தேனும் வாங்க துணிந்தார். அந்த மாதிரி ஏலத்தில் ரூபாய் முப்பது புள்ளி ஐந்து கோடிக்கு கிரீனை கேகேஆர் வாங்கியது. உண்மையான ஏலத்தில் கேகேஆர் அணியிடம்தான் அதிகபட்சமாக ரூபாய் அறுபத்தி நான்கு புள்ளி மூன்று கோடி கையிருப்பு உள்ளது என்பதால் அவர்கள் கிரீனை வாங்க கடும் போட்டி போடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து ராபின் உத்தப்பா பேசுகையில், சிஎஸ்கே அணியிடமும் இரண்டாவது அதிகபட்சமாக ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி நான்கு கோடி கையிருப்பு உள்ளது. அவர்கள் ஒரு மிடில் ஆர்டர் ஆல்ரவுண்டரை நிச்சயம் குறிவைப்பார்கள். இந்த மாதிரி ஏலத்தில் நான் முப்பத்தி ஐந்து கோடி வரை செல்ல தயாராக இருந்தேன். ஆனால் உண்மையான ஏலத்தில் சிஎஸ்கே அணி கேமரூன் கிரீனுக்காக ரூபாய் இருபது கோடி வரை செல்லும் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு மேல் சென்றால் மற்ற இடங்களை நிரப்ப பணம் இருக்காது என்பதால் அவர்கள் பின்வாங்கலாம். கிரீன் சிஎஸ்கே அணிக்கு வந்தால் மூன்றாவது இடத்தில் பேட்டிங் செய்ய சரியாக இருப்பார் என்று கணித்துள்ளார். மேலும் இந்த மாதிரி ஏலத்தில் சிஎஸ்கேவின் முன்னாள் வீரர் மதீஷா பத்திரானாவை ரூபாய் பதிமூன்று கோடிக்கு உத்தப்பா கேகேஆர் அணிக்காக வாங்கினார். எங்களுக்கு ஒரு டெத் பவுலர் தேவை. பத்திரானா சமீபத்தில் ஃபார்மில் இல்லாவிட்டாலும் கேகேஆர் பயிற்சியாளர்கள் அவரை மாற்றிக் காட்டுவார்கள் என்றும் அவர் கூறினார்.